Hi friends, welcome back to Wonder Pauline vlog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் சூப்பராக இருக்கோம்.
நம்ம வீட்டு அதிர்ஷ்ட தேவதை பாலினுக்கு போற போக்குல ஒரு சூப்பரான ஒரு கிஃப்ட் கிடைச்சிச்சு. அது என்ன கிஃப்ட் ஏதுன்றதை இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான மேட்டர் காத்திருக்கு.
நாங்கள் ரெகுலராக வாங்குகிற மளிகை சாமான் கடையில் நாங்கள் மோர் தென் 12 இயர்ஸ் வாங்கினோம். அதுக்கு பக்கத்தில் ஆல் அவுட் அந்த மஸ்கிட்டோ கில்லர் வந்து, அதான் கில்லர் பிராண்ட் வந்து பக்கத்தில் லக்கி ட்ரா போட்டிருந்தாங்க.
இல்லை இல்லை, அது என்னன்னா இப்போ இந்த அங்கே வந்து அந்த நேஷ்னல் மளிகைக்கு ஆல் அவுட் பிராண்ட் இருக்குல்ல, அவங்க வந்து ரெகுலராக மஸ்கிட்டோ இது வந்து சப்ளை பண்ணுறாங்க. அப்படி சப்ளை பண்ணும்போது அவங்க வந்து ஒரு இவ்வளோ ரூபாய்க்கு வாங்கினா இவங்களுக்கு வந்து ஃப்ரீ கொடுக்கணும் அப்படின்ற ஒரு இது இருக்கு. அந்த மாதிரி இருக்கும்போது யாரெல்லாம் உங்களுக்கு பழைய கஸ்டமர், அதாவது யாரெல்லாம் வந்து 12 வருஷமா கஸ்டமர் இருக்கா, நான் இப்போ அது மாதிரி ஓல்டஸ்ட் கஸ்டமரை யாரோ அவங்களுக்குலாம் அந்த ஃபார்மை கொடுக்குறாங்க. ஃபில் பண்ணிட்டு நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு லக்கி ட்ரால நம்மளே எடுக்கணும். வாங்க, பாலின் வந்து எடுத்தா அதை காமிக்கிறேன் உங்களுக்கு.
அதான் கார்டு மாதிரியே தருவாங்க. ஒன்
பாலின் வந்து எடுத்தா அதை காமிக்கிறேன் வாங்க உங்களுக்கு. இப்போ அதில் ஸ்க்ராட்ச் பண்ணணுமா? ஸ்க்ராட்ச் பண்ணுங்க பாலின் ஓவியம்.
அதிர்ஷ்டம் போடுமா? இல்லைன்னா இன்னும் வேணுமா?
இயர்ஃபோன்ஸ்.
இயர்ஃபோன் ஹெட்செட் வரும். சரி.
நீங்க என்ன பண்ணுவீங்க இப்ப இந்த அட்ரஸ்ல வாங்கி?
இது கம்பெனிக்கு அனுப்புவோம்.
என்ன இருந்துச்சுன்னு பார்க்கலாம் வாங்க. சூப்பரா.
நான் அது அதான் ஸ்க்ராட்ச் பண்ணது கழிச்சு இயர்ஃபோன்ஸ் நினச்சேன். ஆனால் என்ன boat Rockets 275 earphone வாங்கணும். இல்லை இப்படின்னா இருக்கும். ஓப்பன் பண்ணி பார்க்கணும். இப்போ
எவ்வளவு ஒர்த் இது?
பார்த்தீங்களா? ஜஸ்ட் பார்க்கணுன்னே இப்படி செஞ்சுட்டாங்க. நான் இது கழிச்சு அதான் அங்கேயே அமேசானில் போட்டு பார்த்தேன் அம்மா வாங்கும் போது. அப்போ 2199 இருந்துச்சு, நியர்லி 2200. அதான் இந்த
சரி, இது வேலை செய்தா என்னன்னு செக் பண்ண, அப்பதான் நமக்கு ஒர்க்ஃபுல் இது.
1 இயர் வாரண்டி.
ஆ, ஓ, எங்க போய் இதுக்கு கிளைம் பண்றது?
அது ஏதாவது ஒரு கடையில். அது கழிச்சு ஜஸ்ட் இன் கேஸ் இயர்பட்ஸ் பெருசாக இருந்துச்சுன்னா சின்னதுக்கு.
சரி, வேலை செய்தான்னு செக் பண்ணு.
இதை இவ்வளோன்னு கேட்குது, நல்லா கேட்குது.
கேக்குதா? வேண்டா.
இப்பயே கேட்குமே. நான் இந்த வீடியோனா நல்லா கேட்குது. நர்சரி ரைம்ஸ் ஒர்க்காது. இது உண்மைனா ஸ்கேம்லாம் கிடையாது. அது மட்டும்
ஒரு சூப்பரான ப்ராடக்டோடைய ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். நாங்கள் இண்டஸ் வேலிலேருந்து ஒரு பொருள் வாங்கியிருக்கோம். அது என்னன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு நீங்கள் கொடுத்து வர எல்லா ஆதரவுக்கும் நன்றி. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம சேனலில் நிறைய நான் gardening video, parenting video, reviews video, cooking, இந்த மாதிரி டூரிங்கு, இது மாதிரி நிறைய இருக்குது. இப்போ சம்மர் வருது, டூர் வீடியோஸ்லாம் நிறைய போடுறேன், பாருங்கள்.
இது ரொம்ப நாளா ஆசை எனக்கு. சதா வானல்ல ட்ரை பண்ணி பண்ணி பார்த்தேன். ஆப்பச்சட்டி வாங்கியிருக்கேன். வானல்ல வந்து ஆப்பம் ஊற்றி ஊற்றி பார்த்தேன், வரல.
என்கிட்ட கிளாஸ் தான் சொல்லுவாங்க.
சரி ஆப்பச்சட்டி வாங்கிடலான்னு சொல்லிட்டு இப்போ ஒரு ஆப்பச்சட்டி வாங்கியிருக்கேன். பாலினுக்கு ஓப்பன் பண்ணணுமா?
இவ்வளோ பெரிய பபுளா இருக்கு.
சூப்பராக இருக்குது. சேஃப்டியாக வரணும்ல, அதனால தான். தலைகீழ வச்சுட்டிங்களா? சரி, இது லிட்டு போடல.
இதுதான் அந்த மணி
அடுத்து ஹேண்டலா. இது பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணாடி லிட்டு, ஒரு ஆப்பச்சட்டி.
ஃபிக்ஸ் பண்றது.
ஓப்பன் பண்ணுங்க.
இவ்வளோ பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை, இவ்வளோ சின்ன ஆப்பர்ச்சுனிட்டி. அம்மா நினைவு என்ன கனவு நினைவாயிடுச்சு.
உடையாம இருக்கான்னு பாருங்க.
வெயிட் செம்மையா இருக்கு.
வெயிட்டா இருக்கா? ஆனால் நல்லா வரும் ஆப்பம்.
மைதான்.
சூப்பராக இருக்கு. இதெல்லாம் யாருக்கு பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட்ல போடுங்க. பாலினுக்கு ரொம்ப பிடிக்கும்.
கிச்சன் டாய் இது. கிளாஸ் மூடி.
இதுக்கு வந்து ஒரு லிடு சூப்பராக இருக்கா?
இதுக்கு எல்லாத்துக்கும் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஒரு மேனுவல் கொடுத்துருக்காங்க.
இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல் கொடுத்துருக்காங்க, எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்ட்டு.
அது கழிச்சு ஒரே ஒரு ஹேண்ட் ரிட்டன் கார்டு தான் உங்களுக்கு தெரியும்.
அதுக்கப்புறம் இந்த ஒரு thank you சொல்லி ஒரு கார்டு இருக்கு. நெக்ஸ்ட் பர்ச்சேஸ் நம்ம ஏதாவது வாங்கணும்னா இந்த கோடோ ஏதோ சொன்னோம்னா இந்த கார்டை யூஸ் பண்ணிக்கலாம். பண்ணிட்டு நம்ம வந்து மதுமிதா அண்ட் ஜெகதீஷ் இவங்க தான் ஓனர் போல. இவங்க வந்து hello dear, thanks for bringing Indus Valley cookware to our home. இன்னும் நிறையவே ஆப்பம் பேன், டச் ஓவன் நிறைய இருக்கு.
அப்புறம் இதான்.
குக்வேர் செட்டு, தவா, கடாயி, கிரில் பேனு, பணியாரம் பேனு, ஃப்ரை பேனு. இவங்க இப்போ ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலும் குக்கரும் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்கு பாருங்க. புட்டு மேக்கர்லாம் கூட இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். வாங்கிட்டு வந்த மளிகை சாமானெல்லாம் எல்லாத்தையும் இன்றைக்கே வந்து டப்பாவில் கொட்டி வச்சுட்டா கொஞ்சம் வேலை முடியும். காலையில் எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஸோ அதுதான் வந்து அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்கேன். பழசு என்னென்னலாம் இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அதெல்லாம் தனி டப்பாவில் ஒதுக்கி வச்சுட்டு சில டப்பாலாம் காலி பண்ணேன். காலி பண்ணிட்டு அப்புறம் கொட்டினேன். எப்பயுமே நான் வந்து அரிசி உளுந்துக்கு வந்து இந்த உடைச்ச உளுந்து, அதாவது தோல் நீக்கிய உளுந்து வந்து யூஸ் பண்ணுவேன். சில அந்த கருப்பு உளுந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா சாதம் பொங்குறதுக்கு, கருப்பு உளுந்து சாதம் பொங்குறதுக்கு அதுக்கெல்லாம். இது வந்து மாப்பிள்ளை சம்பா அரிசி. இந்த மாதிரி வந்து ப்ரௌன் கலர்ல இருக்க ரைஸும் அதிகமாக நாங்கள் சமையலை யூஸ் பண்ணுவோம். மாப்பிள்ளை சம்பா, கருப்பு கவுனி, இந்த மாதிரி சில அரிசிகள்லாம் வந்து யூஸ் பண்ணுவோம். அதே சமயம் ராகி, கம்பு,
சோளம் இதெல்லாம் கூட கொஞ்சம் கொஞ்சம் வச்சுருப்போம். திடீர்னு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு அடை மாதிரி, தோசை மாதிரி அந்த மாதிரி பண்ணுவோம். ஸோ இதுதான் எங்களுடைய ஃபுட் ஹேபிட் சொல்லலாம். பாலின் வந்து இதை ஷூட் பண்ணுறேன்னு எப்படி கீழேருந்து எடுக்கிறாளா வீடியோ. அவர் தான் இப்போ எங்களுக்கு வீடியோகிராஃபர். பிரியன் வந்து படிச்சுட்டு இருக்காரு இல்லையா, அதனால கருப்பு உளுந்து எவ்வளோ வாங்குறோமோ அதையே ஈக்குவல் வந்து ஒயிட் உளுந்து வாங்குவோம். சில வடை இந்த மாதிரி இதுக்கு இதெல்லாம் இதுவே போட்டாலும் நல்லா இருக்கும். கருப்பு உளுந்துல இட்லி பொடியை அரைக்கிறது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உருண்டை பண்ணுறது, வறுத்துட்டு கொஞ்சம் வெல்லம் போட்டு உருண்டை பண்ணுறது, ஏலக்காய் போட்டு இந்த மாதிரிலாம் நாங்கள் யூஸ் பண்ணுவோம். ஸோ கருப்பு உளுந்து வந்து நிறைய வாங்குவோம். அதாவது 1 கிலோலேருந்து 1.5 கிலோ மாதத்துக்கு ஆகுது. ஸோ அது மாதிரி வாங்கி வச்சுக்கிறோம். ஒரே ஒயிட் ரைஸாக சாப்பிட்றத விட இந்த மாதிரி கொஞ்சம் மல்டியாக வாங்கி வச்சுட்டு சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. இன்னைக்கு சமையல் பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய் போட்டு காரக்குழம்பு, ரைஸு. முருங்கைக்காய் நல்லா கெட்டியாக செஞ்சால் நல்லாயிருக்கும் இந்த காரக்குழம்பு, நல்லா பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு. கொஞ்சம் நல்லெண்ணெய் வேணாலும் விட்டுக்கலாம், இல்லை நெய் வேணாலும் விட்டுக்கலாம். நல்லா அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு மேட்சிங்காக பார்த்தீங்கன்னா வாழைத்தண்டு பொரியல் பண்ணேன். இப்போ வெயில் நாள் இல்லை, அதனால் ஏதாவது ஒரு நீர்க்காய் இருக்கணுன்றதுக்காக வாழைத்தண்டு பொரியல். எங்கள் வீட்டில் வெங்காயத்தாள் வந்து நிறைய வந்துருந்துச்சு. ஸோ அதை வச்சு ஒரு உசிலி பண்ணேன். எப்படி பீன்ஸ் உசிலி பண்ணுறோமோ அதே போலயே வெங்காயத்தாள் வச்சு பண்ண வேண்டியதுதான். கடலைப்பருப்பு போட்டு சூப்பராக இருக்குது பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. செக் பண்ணிட்டேன், சூப்பராக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும் நம்புறேன். பிரயோஜனமாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு சூப்பரான பிளாக்ல.